Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான cauliflowergravy செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு காலிஃப்ளவரை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சுட தண்ணியில் சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண நாலு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளி, பத்து முந்திரி, ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சு வாணல் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட காலிஃப்ளவர் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஸ்டவ் ஆன் பண்ணி மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு பிரிஞ்சலி சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண நாலு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் பொடியாக கட் பண்ண இஞ்சியை சேர்த்து ஆறு பல் பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோம்பு சேர்த்து செய்யும்போது கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வருங்க.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மசாலாவை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஆற வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவை மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். அடுத்து ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ண காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். கிரேவி ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து மூடியை போட்டு மூடி இதை அப்படியே குக் ஆகட்டும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கிரேவி நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் கசூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கசூரி மேத்தியும் கரம் மசாலாவும் சேர்த்து செய்யும்போது கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு நிமிஷம் குக் ஆனால் போதும்.
ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன். நம்ம காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான cauliflowergravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி காலிஃப்ளவர் கிரேவியை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். இது சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் தோசை இட்லிக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.